நமஸ்காரம். பக்தி என்பது கடவுளிடம் செலுத்தும் பக்தி மட்டுமல்ல, நம் கூட இருக்கும் பிற உயிரினங்களுக்கும் செலுத்தும் உதவியும் அவர்களுடன் மேல் காட்டும் கருணையும் கலந்ததுதான் பக்தி அப்படின்னு பெருமாள் அளவுகோல் வச்சிருக்காராம். அதை ஒரு சின்ன கதை மூலமாக நம்ம பார்க்கலாம். ஒரு பூ விற்கும் மாது ஒருவர் கிருஷ்ணர் கோயில் வாசல்ல பூ வித்துன்னு இருப்பார். அவர் தினமும் கிருஷ்ணருக்கு ஒரு முழம் பூவை சாத்தி விட்டு பின்புதான் தன்னுடைய வியாபாரத்தை ஆரம்பிப்பார். ஒரு நாள் அவருக்கு கொஞ்சம் ரொம்ப பணம் நெருக்கடி. அன்னைக்கு வந்து கண்டிப்பாக வியாபாரம் நன்னா ஆகணும், அவளுக்கு கொஞ்சம் பணம் வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமை. ஆனால் சோதனையாக அன்று காலையிலிருந்து வியாபாரமே ஆளா. உடனே அந்த மாது வந்து பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறா, என்னப்பா கிருஷ்ணா என்னை இப்படி சோதனை பண்ணுறியே, இன்னைக்கு எனக்கு காசு வேணுன்றச்சே என்னால் முடியலையே, உன்னை நான் நம்பி இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு பக்தியோட ரொம்ப உருகிறா. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு வயதான கிழவர் அவளிடம் வந்து, அம்மா எனக்கு அந்த மஞ்சள் கலர் பூ வேணும், ஆனால் என்னிடம் காசு இல்லை அப்படின்றார். உடனே அவள் வந்து, பரவாயில்ல ஐயா எடுத்துக்கோங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போய் சாமி கும்பிடுங்கன்னு அந்த மஞ்சள் கலர் பூவை அவர்கிட்ட கொடுத்து அமுச்சு விட்றான். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நிறைய வியாபாரம் நடக்கிறது. நிறைய பேர் வந்து அவளிடம் பூ வாங்கி அன்னைக்கு வந்து அமோக வியாபாரம் அவளுக்கு. அவள் நினைத்ததுக்கு மேலேயே நிறைய காசு வந்து ரொம்ப நன்னா வியாபாரம் நடந்து முடிந்தது. ஆனால் வியாபாரமெல்லாம் முடிந்து அவள் பூவெல்லாம் விற்று போனப்புறம் கூட அவளுடைய பூக்கூடையில் அந்த மஞ்சள் கலர் பூ அப்படியே இருந்தது. அவளுக்கு உடல் சிலிர்த்து விட்டது. தெரி அவளுக்கு தெரிந்தது வந்தது யார் என்று. நம்மளுக்கும் தான் தெரியறது இல்லையா வந்தவர் யார் என்று. அதனால் நம்ம பெருமாளிடம் பக்தி மட்டுமல்லாமல் பிற உயிர்களுக்கு உதவுவதும் அவர்களிடம் அன்பு செலுத்துவதும் கூட ஒரு காரணமாக இருக்கும் பெருமாளின் அன்பை பெறுவதற்கோ அருளை பெறுவதற்கோ. நமஸ்காரம்.